பழனி கோயிலில் பிரேக் தரிசனம் செய்ய மாலை 3 மணி முதல் 4 மணி வரை தரிசனத்திற்கு அனுமதி அளிக்க கோவில் நிர்வாகம் முடிவெடுத்துள்ளது. இது சம்பந்தமாக பக்தர்கள் 29ஆம் தேதிக்குள் தங்களது கருத்து தெரிவிக்கலாம் என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி முருகன் கோயிலில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகின்றனர். பங்குனி உத்திரம், தைப்பூசம், கிருத்திகை போன்ற விசேஷ நாட்களில் பக்தர்களின் வருகை கூடுதலாகிருந்து வருகிறது. பழனிக்கு வரும் பக்தர்கள் விரைவாக சாமி தரிசனம் செய்ய கோயில் நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் அடிப்படையில் பிரேக் தரிசனம் நடைமுறைப்படுத்த பக்தர்களிடம் கோயில் நிர்வாகம் கருத்து கேட்டுள்ளது. விசேஷ நாட்கள் தவிர மற்ற நாட்களில் மாலை 3 மணி முதல் 4 மணி வரை 500 ரூபாய் கட்டணம் செலுத்தி முருகனை தரிசிக்கலாம். பிரேக் தரிசனத்தில் வரும் பக்தர்களுக்கு பிரசாதம் நிர்வாகம் சார்பில் வழங்கப்படும். இந்த திட்டம் பற்றி 29 தேதிக்குள் பக்தர்கள், ஆன்மீகவாதிகள் கருத்து தெரிவிக்கலாம் என கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. செய்திக்காக பழனியில் இருந்து நாகராஜன்.